எங்கோ நடக்கும் போர், ஏதோ இரு நாடுகளுக்கு இடையே நடக்கும் போர் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கும் ராஜ்ய உறவுகளுக்கும் பொருளாதார சிக்கல்களுக்கும் வழிவகுக்குமா? இதில் இந்திய ராஜ்ய இந்தியாவில் ராஜ்ய உறவுகளுக்கும் வர்த்தகத்துக்கும் என்ன ஒரு ஆபத்து வந்துடுது? இந்தியா வந்து இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான பயணங்களை த தவிர்த்துக்கிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வான்வெளி போக்குவரத்து நிறுத்தலை, சிவில் ஏவியேஷனுடைய இது டிராஃபிக் அவங்க நிறுத்தலை, அந்த இது ஓடுது. ஆனால் இதை நீங்கள் தவிர்த்துக்கிடுங்கன்னு போட்டிருக்காங்க. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, மற்றொரு முக்கியமான காணொலி இது. எங்கோ நடக்கும் போர், ஏதோ இரு நாடுகளுக்கு இடையே நடக்கும் போர் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கும் ராஜ்ய உறவுகளுக்கும் பொருளாதார சிக்கல்களுக்கும் வழிவகுக்குமா என்றால் அது எப்படி வழிவகுக்கும், அது எவ்வாறு நாம் தவிர்க்கலாம், என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், இதைத்தான் இந்த காணொலியில் பார்க்கிறோம். இதில் நான் சொல்வது இஸ்ரேல் ஈரான் யுத்தம். இஸ்ரேல் ஈரான் நேரடியாக யுத்தத்தில் இன்னும் மோதிக்கொள்ளவில்லை என்று, அதாவது ஆதாரபூர்வமாக சொல்வதென்றால் மறைமுக போர் துவங்கிவிட்டது. சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் ஈரானுடைய தூதரகத்தை தாக்குன தாக்குதல் நடந்ததில் ஈரான் இன்னமும் இஸ்ரேல் வந்து இன்னமும் நாங்கள் தாக்கலைன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால் நேரடியான போராக கருதப்படாவிட்டாலும் இது யுத்தம், இது நிழல் யுத்தம் தான். ஏற்கனவே என்னுடைய காணொலியில் நான் சொல்லியிருந்தேன். இதில் இந்திய ராஜ்ய இந்தியாவில் ராஜ்ய உறவுகளுக்கும் வர்த்தகத்துக்கும் என்ன ஒரு ஆபத்து வந்துடுது, அது என்ன நம்ம சந்திக்க இருக்கிற ஆபத்து என்ன, இதை தான் இதில் சிறிய அளவில் விவாதிப்போம். முதல்ல மேற்காசிய நாடுகள், இது ரெண்டுமே. இந்த மேற்காசிய நாடுகளில் பத்து மில்லியன் இந்தியர்கள் வசிக்கிறாங்க மொத்தமாக மேற்காசிய நாடுகளில். குறிப்பாக இஸ்ரேலில் வந்து பதினெட்டாயிரம் இந்தியர்கள் இருப்பதாக ஒரு புள்ளி விவரம். ஈரானில் பத்தாயிரம் இந்தியர்கள் இருக்காங்க. இந்தியர்கள் இவர்கள் எல்லா மாநில இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்தையும் சேர்ந்தவர்களும் சேர்த்து இந்தியர்கள் சொல்கிறாங்க. அப்போ இஸ்ரேலுக்கு ஒரு பதினெட்டாயிரம் பேர், ஈரானில் பத்தாயிரம் பேர் இருக்கிறப்போ இப்போ இந்தியா இதுக்கான கவலையை கொள்ளும். ஏன்னா எண்ணிக்கை ஜாஸ்தி, இது இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, திரும்ப யூரோ யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு வாங்கன்னு சொல்கிறதா, வாங்கன்னு சொன்னால் அவங்க அவ்வளோ எளிதாக இது பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கான பங்களிப்புகள், அவங்களுடைய பங்களிப்புகள் நமக்கு நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மேற்காசிய நாடுகள்லேருந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் யூஎஸ் டாலர் நமக்கு வருமானம் வருது. வெளிநாட்டு என்ஆர்ஐ இன்கம் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் யூஎஸ் டாலர்.
மதிப்பு பார்த்துக்குங்க, இந்திய மதிப்பில் எவ்வளோ வரும்னு. இது மேற்காசிய நாடுகள்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய you are. அதில் குறிப்பாக அந்த நாடுகளில் வசிக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக பணம் அனுப்புவாங்க இல்லையா? அது இப்போது இது எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னா, இந்த க ஹமாஸ் யுத்தம் ஆரம்பிக்கும் போது, இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் ஆரம்பிக்கும் போது இஸ்ரேலில் வந்து க கட்டுமானத்துறைக்கு கடுமையான தட்டுப்பாடு, தொழிலாளர்கள் தட்டுப்பாடு, லேபர்ஸ் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இந்த தொழிலாளர்கள் த கட்டுப்பாட்டை வந்து சமாளிக்கிறதுக்கு இந்தியாவிலேருந்து ஆட்கள் அனுப்புனாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது எல்லாம் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு, எந்த நிறுவனம் எடுக்கிறாங்க, எதுக்கு எடுக்கிறாங்கன்னு ரொம்ப ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி எடுத்தது பத்தாயிரம் பேர். ஹரியானா அந்த மாதிரி மாவட்டங்கள்லேருந்து, சாரி மாநிலங்கள்லேருந்து எடுத்திருக்காங்க. இந்த பத்தாயிரம் பேரில் ஐநூற்றி முப்பது பேர் அனுப்பப்பட்டாங்க. இப்போ இந்த யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு திரும்ப இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும். இப்போ மீதி பேர் அனுப்பணுமா வேண்டாமா? ஏன்னா இவங்கெல்லாம் அக்ரீடு அக்ரிமெண்ட்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. ஐநூற்றி முப்பது பேர் போயிட்டாங்க. ஆனால் மீதி உள்ள ஆட்கள் பத்தாயிரத்தில் மீதி இருக்கிறது கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் சொச்ச பேர் இன்னும், சாரி ஒன்பதாயிரம் சொச்ச பேர் இன்னும் இருக்கிறாங்க. இவங்களை அனுப்பவா வேண்டாமா? அனுப்புறதுல சிக்கல் ஏற்படுது. ஏன் இந்தியா வந்து இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான பயணங்களை த தவிர்த்துக்கிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வான்வழி போக்குவரத்து நிறுத்தலை, சிவில் ஏவியேஷனுடைய இது டிராஃபிக் அவங்க நிறுத்தலை, அந்த இது ஓடுது. ஆனால் இதை நீங்கள் தவிர்த்துக்கிடுங்கன்னு போட்டிருக்காங்க. இப்போ தவிர்த்துக்கிடுங்கன்னு போட்டுட்டு இங்கேருந்து ஆட்களை எப்படி அனுப்ப முடியும்? ஸோ அது ஒரு இப்போ அந்த மீதி உள்ளவங்களோட கதி என்ன? இது ஒரு பக்கம். அடுத்து இந்தியாவுக்கும் சவுத் இந்தியா வந்து சவுத் அரேபியா சவுத் அரேபியாவில் சவுத் அரேபியாவிலேருந்தும் ஈரான்லேருந்து தான் எண்ணெய் வாங்குறாங்க. இது தெரியும், கச்சா எண்ணெய். இந்த கச்சா எண்ணெயுடைய இது ஆப்பிரிக்க நாடுகளோட வாங்கலாம், பட் நமக்கு அது அவ்வளோ எளிதில்லை. இது வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்குது. யாருக்கு? ஈரான்லேருந்து வாங்குகிற ஆயில் வந்து நமக்கு சீப்பாக இருக்கும். ஓகே, இது எப்படி பாதிக்கும்? இந்த இந்த எண்ணெய் வளங்கள் உள்ள இடங்களில் போர் யுத்தங்கள் நடந்தால் சப்ளை பாதிக்கும் ஒன்று. இன்னொன்று, கடல்வழி வர்த்தகத்தை முக்கியம் முக்கியமாக கடல் வழி வர்த்தகத்தை அவங்க பாதிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா கடல் வழியை தானே கொண்டு வர முடியும், என்ன அப்படி தானே வருது. இந்த ரெண்டு நா இந்த இந்த நாடுகள்லேருந்து நமக்கு கொண்டு வரதில்ல, இது இதுலேருந்து ஈரான்லேருந்து நம்ம கொண்டு வரல, கடல் வரைக்கும் பாதிக்கும். ஏன்னா இவங்க யுத்தம் ஏற்பட்டுருச்சுன்னா சர்வதேச விதிகள் படி வர்த்தக கப்பல்களை தாக்கக்கூடாது. ஆனால் நிழற்படை, ஏற்கனவே என்னுடைய கணக்கில் சொல்லியிருந்தேன், நிழற்படைகள், அதாவது ஈரானுக்கு வந்து இந்த ஹுத்தீஸ், ஹமாஸ், இந்த இந்த ப இந்த படைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக விட மாட்டாங்க. அவங்களுக்குள்ள கடல் வழி ஏதாவது ஒன்று தாக்குதல் ஏற்படுத்த நினைப்பாங்க. அது எண்ணெய் க எண்ணெய் கொண்டு வர்ற இதாக இருந்துச்சுன்னா, க கப்பலாக இருந்ததுன்னா அந்த பாதிப்பு இருக்கும். ஸோ இது ஒரு பொருளாதார பாதிப்புக்கு ஒரு உற்சாகம். ஏன்னா எண்ணெய் வளங்கள், எண்ணெய் கச்சா எண்ணெயுடைய விலை தான் உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய முக்கிய காரணிகளில் ஒன்றா இருக்குது. தங்கம் ஒரு பக்கம், அதே இதுவும் தங்கமும் விலை ஏறுது. கிட்டத்தட்ட நீங்கள் ஆயில் விலை இஸ்ரேல் ஈரான் இது தொடங்கினதுக்கப்புறம் ஆயிலோட விலை வந்து மூணு சதவீதம் ஏறி இருக்கு. மூணு பர்சன்ட்டுங்கிறது is not an easy. Three பர்சன்ட்டுங்கிறது மூணுங்கிற என் நம்பர் சின்னதாக இருக்கலாம், ஆனால் வர்த்தகம் நடைபெறது வந்து பல ட்ரில்லியன் டாலர்ஸ். அதில் த்ரீ பர்சன்ட்டுங்கிறது is not an small amount. மூணு பர்சன்ட் ஏறி இருக்கு. தொண்ணூறு டாலர் வரைக்கும் ஒரு ஆயில் பேரலுடையது தொண்ணூறாயிரம் தொண்ணூறு டாலர்கள் வரைக்கும் போயிருக்கு அமெரிக்கன் டாலர்ஸ். இப்போ இந்திய மதிப்பில் பார்த்துங்க. ஏன்னா இது தொண்ணூறு டாலர்னால் இப்போ நமக்கு வருதுன்னா இங்கே வந்து அதுக்கப்புறம் டியூட்டி, எக்ஸைஸ் டியூட்டி அதெல்லாம் போட்டு வர்றது இது ஒரு பக்கம். தங்கம் வந்து எவ்வளோ விலை ஏறி இருக்குது அப்படின்னா ஒரு அவுன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் ஏறி இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் ஒரு அவுன்ஸ் தங்கம். அது சர்வதேச அளவில் அவங்க கணக்கிடுறது. இப்போது இந்த ஒரு தங்க விலை ஏறிடுச்சு, இந்த விலையும் ஏறிடுச்சு, ஆயில் விலையும் ஏறப்போகுது. அப்போது இது வெளியுறவு இதுலேருந்து நம்ம என்ன இப்போ இந்த ரெண்டும் வந்து பொருளாதார காரண பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளில் முக்கியமானது. இந்த ரெண்டு விலையும் ஏறிப்போச்சு. அப்போ ஆப்பிரிக்காவில் என்ன வாங்கலாமா? வாங்கலாம், ஆனால் விலை கூடுதல். ஸோ அது அகைன் நம்மளுடைய உள்நாட்டு ரூபாய் மதிப்புடைய இது வந்து வேறுபடும். இப்போ இதில் வாங்கலாமா? நம்ம ஈரான் தவிர நமக்கு வேறு வழி இல்லை. சரி, ஈரானுக்காக இப்போ நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன ஒரு அறிக்கை வெளியிட்டதுன்னா, இரு நாட்டு இரு நாடுகளும் வன்முறையும் மற்றும் தாக்குதல்களையும் தவிர்த்து ராஜ்ய உறவுகளின் மேலும் பேச்சுவார்த்தைகளின் மூலம் நீங்கள் போரை தவிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோ எளிதான கட்டத்துக்கு கொண்டு போகாது. ரெண்டாவது, நம்ம இதில் ஈடுபட முடியுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயந்தான். ஏன் கேள்விக்குறியான விஷயம் அப்படின்னா, ரெண்டு நாடுகளுக்கும் எதனால பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தாந்த ரீதியாக வேறு வேறு தளங்களில் இருக்கிறாங்க ரெண்டு நாடுகளுமே. இஸ்ரா இஸ்ரேலுடைய சித்தாந்த ரீதி வே சித்தாந்தங்கள் வேறு, ஈரானுடைய சித்தாந்தங்கள் வேறு. இருவேறு சித்தாந்தங்கள் உள்ள நாடுகளுக்கு இடையில மத்தியஸ்தம் போகிறவங்களுக்கு ரெண்டு பேரும் சித்தாந்தங்களையும் ஒன்றுபடுத்துறது சாத்தியம் கிடையாது. காம்ப்ரமைஸ் பண்ண வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதனால் மத்தியஸ்தம் பண்ண போக முடியாது. ஆனால் இந்தியாவுக்கு வந்து இது ராஜதந்திர சவாலை கொடுத்துருக்கு. என்ன, இப்போது இஸ்ரேல் சாரி ஈரான் மேலே வந்து பொருளாதார தடை விதிச்சிருந்தாங்க. அதையெல்லாம் மீறி தான் இந்தியா சில இதுகளை பண்ணாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஹார்பர் ஒன்று நம்ம ச இது பண்ணுறோம், கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். அந்த ஹார்பர் கன்ஸ்ட்ரக்ட் நம்மளுடைய ஹார்பர் இஸ்ரே ஈரானும் நம்மளும் சேர்ந்து நம்மளுடைய ஹார்பர் இதில் இப்போ இந்தியாவுக்கு இருக்கிற நிலைமை என்னன்னா, இப்போ ஈரான் அந்த ஹார்பர் கட்டுற, ஏன்னா பாகிஸ்தான் வழியாக போகாமல் நம்மளுடைய பகுதியில் அந்த ஹார்பர்லேருந்து இதுக்கு போயிடலாம்.
சபகர் துறைமுகம் அப்படின்றது. இந்த சரபு சபகர் துறைமுகம் அமைஞ்சிருச்சுன்னா நம்ம பாகிஸ்தான் வழி எல்லை பகுதி அந்த கடல் வழியாக நம்ம போகவே வேண்டியதில்லை, வேறு வழியாக நம்ம iran போய்க்கலாம். இப்படி இப்போ இந்த நாட்டோட யுத்தம் ஆரம்பிச்சதுன்னா சபகர் துறைமுகம் பாதிக்கப்படும், அந்த திட்டம் பாதிக்கப்படும் சொல்கிறாங்க. இந்தியா பொறுத்தவரைக்கும் எப்படின்னா தமிழில் சொல்லுவாங்கள்ல, முன்னால் போனால் கிணறு, பின்னால் வந்தால் குழி. இந்த சூழலில் தான் இந்தியா சிக்கியிருக்கு. எ எப்படி இப்போ இஸ்ரேல் ஒரு உதாரணத்துக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒரு நிலைப்பாடு எடுத்தால் ஈரானுடைய பயிற்சிக்க வேண்டியிருக்கும், மத்திய கிழக்கு நாடுகளோட பயிற்சிக்க வேண்டியிருக்கும். எண்ணெய் விலை இதெல்லாம், எண்ணெயோட எண்ணெய் வாங்குறது போக்குறது, கச்சா எண்ணெய் விலை இதெல்லாம் பாதிக்கப்படும். ஒன்று. இப்போது இஸ்ரேலை இப்போ நம்ம வந்து ஈரானோடு போயிட்டோம், ஈரானை ஆதரிக்கிறோம் அப்படின்னா அமெரிக்கா இஸ்ரேலுடைய அதிருப்திக்கு நம்ம ஆளாக வேண்டியிருக்கும். அப்படி ஒன்றும் பெரிய ராஜ்ய உறவுகள் இருக்கா நமக்கும் இஸ்ரேலுக்கும் அப்படின்னா இருக்குது. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தான் இஸ்ரேல்னு ஒரு நாடு உருவாகுது. ஆனால் இந்தியா அதனோட ராஜ்ய உறவுகளை ஏற்படுத்தி கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் இந்தியா ராஜ்ய உறவுகளை ஏற்படுத்துது. அதுலேருந்து நாளுக்கு நாள் அது வலுவடைஞ்சிட்டு வருதுன்னு தான் சொல்லணும், அதனுடைய ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப். இப்போ என்ன, நம்முடைய இந்தியாவுக்கு ஆயுதங்கள், தொழில்நுட்பங்கள் இதிலெல்லாம் ஏற்றுமதி செய்கிற, அதாவது நாம் யார்கிட்டேருந்து வாங்குகிறோம் அப்படிங்கிறதுல இஸ்ரேல் முக்கியமான நாடு. இஸ்ரேல் வந்து அவ்வளோ எளிதாக இஸ்ரேல் வேணாம் iran தான் சரின்னு சொல்லி நம்ம பயிற்சிக்க முடியாது. ஏன்னா ஆயுதங்களும் தொழில்நுட்பங்களும் வருது. அதனால தான் சொன்னேன், இது முன்னே போனால் கிணறு, பின்ன வந்தால் குழி, இந்த இடத்துல நடுவில் மாட்டிக்கிடுச்சு இந்தியா. அப்போது ஈரானை தவிர்த்து ஈரானை பகைச்சிக்கிட்டால் ஆயில் நமக்கு கச்சா எண்ணெயுடைய விலை அதிகமாக கொடுத்து வாங்க அப்படி இருக்கும். அது பொருளாதார பாதிப்புகள் இந்தியாவில் ஏற்படுத்தினா, இப்போ தேர்தல் காலம் இந்தியாவுக்கு, இப்போ இது வந்து தேர்தல் முடிவுகள்லேயோ இதுலேயோ எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கஷ்டம்தான் இந்தியாவுக்கு. அது என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் முழிப்பாங்க. அணுசக்தி திட்டம் காரணமாக iran மீது சர்வதேச தடைகள்லாம், ஏன்னா iran வந்து அதுலேருந்து நாங்கள் விலகிட்டோம் அல்லது ஒப்பந்தம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சர்வதேச தடைகள் விதிக்கப்படுறதுக்கு முன்னாடியே இந்தியாவுக்கு அதிகம் ஏற்றுமதி செஞ்ச நாடு iran தான். இப்போ நம்ம பல்வேறு நாடுகளில் வாங்குறோம், ஆனால் சீப்பஸ்ட்டுன்னு இதான் iran தான். ஸோ சர்வதேச தடைகள் இருந்தால் கூட இந்தியா iran சமநிலை ஒரு ஒரு ஈக்குவாலிட்டி தான் இது பண்ணியிருக்கு. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு இந்த ஆண்டுலேயே ரெண்டு வருடம் ஈரானுக்கு போயிட்டு வந்திருக்காரு இந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போல்லாம் சபகர் துறைமுகம் பற்றி விவாதிச்சிருக்காங்க. ஸோ இந்த சபகர் துறைமுகத்தை நம்ம உருவாக்கணும்னா ஈரானோட தொடர்ந்து ஒரு ஒப்பந்தம் வேணும். இப்போ என்ன நிலை இருக்குது, மத்தியஸ்தம் நம்ம செய்ய முடியுமா? எந்த நாடும் செய்ய முடியாது. ஏன் எந்த நாடும் செய்ய முடியாதுன்னா, ஏதோ ஒரு வகையில் நம்ம யாரையோ ஒரு பெரும் பகுதியான ஆட்களை பகைச்சிக்க வேண்டியிருக்கும். அந்த பகை நமக்கு வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும். அதுதான் இப்போ சொன்னேன், என்ன விலை ஏறும், தங்க விலை ஏறும் அப்படின்னு. அப்போ ராஜ்ய உறவுகளை பாதுகாக்கணும். தங்கம் டாலர், தங்கம் சாரி எண்ணெய் இதுகளெல்லாம் டாலரில் நம்ம விற்கிறோம், அப்போ அது பாதுகாக்கணும். அப்போ பொருளாதார நமக்கு பாதிப்புகள் ஏற்படுமேன்னு இருக்குது, நிச்சயம் இருக்கும்.
சரி, இது பயப்படணுமா? ரொம்ப அதீத பயத்தோடு இதை பார்க்கணுமா? இல்லை. ஸ்டாப் வாருங்கிற ஹேஷ்டேக்கை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து பொது தளத்தில், இப்போ நான் இப்போ என்னோடய காணொலி வெளியிட்டிருக்கேன்னா இதை அதிகமாக பகிர்ந்து அல்லது வேறு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செஞ்சு அல்லது உங்களுடைய பதிவுகள் அதிகமாக ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த யுத்தங்கள் வந்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்னை போன்ற நிறைய வீடியோக்கள் வரலாம், வந்திருக்கும், கட்டாயம் வந்திருக்கும். எல்லாரையும் எந்த இதுகளையுமே நீங்கள் கொஞ்சம் ஆதரிச்சு கொண்டு வாங்க. காரணம், அப்படி ஆதரிச்சாதான் இந்தியாவோட பொருளாதார பாதிப்புகள் நம்ம மீள முடியும். எந்த கட்சிக்கு ஆட்சிக்கு வந்தாலும் இவங்க வேற ஒருத்தர் எங்கேயோ சண்டை போடுறதுடைய விளைவு நமக்கு பாதிக்கப்படுது அப்படின்னா இங்கே இருக்க ஆட்சியாளர்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, பொருளாதார நிபுணர்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, இந்திய நிதியமைச்சர் யார் அவர் ஏன் அப்படி பண்ணாருன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஸோ நமக்கு இருக்கும் சர்வதேச பார்வை, இந்த சர்வதேச பார்வையில் இந்தியாவுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்துகிறது என்பது. இதை தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் நான் வெளியிட இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள், கருத்துக்கள் கருத்துக்கள் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.